يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். நபியே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த மக்களிடத்திலே நீங்கள் சொல்லிவிடுங்கள். எந்த மக்கள்? யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், பாவங்கள் செய்வதன் காரணமாக எல்லை மீறி விட்டார்களே. அதாவது பாவங்கிறது ஒன்று, எல்லை மீறி செய்யறதுங்கிறது. இதை யாரை பார்த்து அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்றான்? தங்களுக்கு தாங்களே அநீதம் அழைத்து கொண்டதன் மூலமாக எல்லை மீறி விட்டார்களே, அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களிடத்திலே சொல்லிவிடுங்கள், லா தக்னதூ மின் ரஹ்மத்தில்லா. அல்லாஹ் நம்மளையுமா மன்னிக்க போறான், நம்மெல்லாம் ரொம்ப மேலே போயிட்டோம், பாவத்தில் உச்சமாக போயிட்டோம் அப்படின்னு நினைக்க வேணான்னு சொல்லி, லா தக்னதூ அவர்கள் நிராசையாக வேண்டாம், மிர் ரஹ்மத்தில்லா அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திலிருந்தும் அவர்கள் நிராசையாக வேண்டாம். இன்னல்லாஹா நிச்சயமாக அல்லாஹ்வாகிறவன், யக்ஃபிரு துனூப ஜமீஆ அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சு. அல்லாஹ்வுக்கு முன்னால மன்னிக்கப்படாத பாவம்னு ஒண்ணுமே இல்லை மூலா. நம்ம கலிமா மட்டும் சொல்லி முஸ்லீம் ஆயிட்டா எல்லா பாவத்தையும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினால் அதை விட்டும் நாம் வெளியே வந்து விட்டால் கட்டாயம் அல்லாஹ் மன்னிப்பு. அதான் எல்லாம் சொல்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ. ஜமீஆண்டா அனைத்துன்னு அர்த்தம். எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இன்னஹு நிச்சயமாக அந்த அல்லாஹ் தான் ஹுவல் கஃபூருர் ரஹீம், மன்னிக்கக்கூடியவனாகவும் ரொம்ப இரக்கப்படக்கூடியவனாகவும் இருக்கிறான். இந்த செய்தியை பூரா நீங்க சொல்லிருங்க நபி. அல்லாஹு அக்பர். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் ஒரு மனிதன் பயான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய பயான்ல போய் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு உட்கார்ந்திருந்தார். அவங்க சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை நீங்கள் 4 பேர்களிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன அந்த 4 பேர்ல இவங்க ஒருத்தர் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு, முக்கியமான சஹாபி. அந்த பயானுடைய நிகழ்ச்சியில அவங்களும் போய் உட்கார்ந்துருந்தாங்க.
அவர் பேச்சு எப்படி இருக்குண்டா, ஒரே பயங்காட்டுறது. அல்லாஹ் அப்படி செய்வான், அப்படி செய்வான், அதை பிடிச்சிருவான், இதை பிடிச்சிருவான், அப்படி போட்டுருவான், இப்படி போட்டுருவான். ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே எச்சரிக்கை தான், பஷாரத்தே இல்லை பயான் போல ரெண்டுமே இருக்கணும் போல. ஏன்னா அல்லாஹ் பஷீராகவும் இருக்கிறான், நதீராகவும். நபி அப்படின்னு தான் அல்லாஹ் சொன்னான், இன்னா அர்சல்நாக்க ஷாஹிதம் வ முபஷீரம் வ நதீரம். நபியே நீங்கள் சுப செய்தியும் சொல்லுங்கள், அத்தோடு எச்சரிக்கையும் செய்யுங்கள். ஒரே எச்சரிக்கையா அவர் பேசுறார். உடனே நபித்தோழர் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு நேரா அவர் பக்கத்துல போயிட்டாங்க. போய் சொன்னாங்க, ஏமா இப்படி அல்லாஹ்வை பயங்காட்டுறீங்க, ஏன் இப்படி அல்லாஹ்வை நீங்க பயங்காட்டுறீங்க? அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பத்தி பேசுங்க, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை பத்தி பேசுங்க, ரெண்டையும் கலந்து பேசுங்க. இந்த மாதிரி ஏமா அல்லாஹ்வை பத்தி பயங்காட்டி அல்லாஹுடைய அடியார்களை அல்லாஹுவை விட்டும் நீங்கள் தூரமாக்கிறாதீங்கம்மா. இப்படி பயான் செஞ்சா என்ன செய்வான் பாவியெல்லாம், அப்ப நமக்கெல்லாம் இஸ்லாத்துல வேலையே இல்லை போல, நம்ம செஞ்ச அநியாயம் அக்கிரமம் அப்படின்னு எல்லாம் ஒதுங்கி போயிடுவான்ல அல்லாஹ் விட்டு, இப்படி செய்யாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருவசனத்தை ஓதி காட்டினார்கள். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம் என்கிற திருவசனத்தை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதரிடத்திலே ஓதி காட்டினார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியும் நண்பர்களே. எனவே இந்த புனிதமான ரமலானுடைய மாசத்துல நம்மில என்ன நிகழ்ந்திருந்தாலும் சரிதான், ஆனால் ஒன்னே ஒன்று ஷரத்து என்ன மூலா, நான் உங்களை ஏமாத்திருந்தேன்னா அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டேன். அதை முதல்ல உங்கள்கிட்ட வந்து நான் மன்னிப்பு வாங்கிக்கணும் மூலம், உங்கள்கிட்ட 1 லட்ச ரூபா கடன் வாங்கினேன், என்னால் கொடுக்க முடியல, நான் தோற்று போயிட்டேன், நீங்கள் எல்லா ரசூலுக்காக மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட முதல்ல நான் மன்னிப்பு வாங்கிக்கணும். ஊர் பூரா நான் கடன் வாங்கி வச்சுட்டு நான் மன்னிப்பு கேட்டேன், அதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன். அது ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். எனவே இந்த ரமலானுடைய மாதத்திலே ரப்பிடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடுவோம், எல்லா பாவங்களுக்கும் அவனிடத்திலே மன்னிப்பை பெறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸ்.